செகண்ட் ஹாஃபோட அப்ரோச் வந்து கண்டிப்பா வேற. அருண் பிரபு புருஷோத்தமன்னா யாருன்னு தெரியுமா? அருவி படத்தோட டைரக்டர். ஆக்சுவலி அருவி உங்களுக்கு அருவி பிடிக்கிறது யாருமே சொல்ல முடியாது. இன்னும் எத்தனை படம் ஆக்ட் பண்ணலாம் நான் சொல்லுங்க. Thank you thank you thank you thank you sir. Concert எனக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கான்சர்ட் இருக்கு தெரியுமா? டிக்கெட் கிடைக்கலையா? சரி, குரேஷியா குரேஷியா கவர்மெண்ட் நடக்க போகுது இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல. முடிஞ்சா எல்லாம் இருந்து அப்படியே கிளம்பி வந்துருங்க.
என்னோட தாழ்மையான வணக்கங்கள். என்னோட இருபத்தஞ்சாவது படம். எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை விரும்புவீங்க, அமோக ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. பார்க்குற எல்லாருமே வந்து பெரிய அட்டம்ப்ட், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் ஒரு முக்கியமான ரெண்டு பேருக்கு வந்து மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கேன். அண்ட் அவங்க மேலே ரொம்ப இன்னும் மரியாதை கூடியிருக்கு. எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஜனநாயகம் சரியில்லைன்னா இந்த மாதிரி படைப்பெல்லாம் படைக்க முடியாது. இந்த படம் வந்து மத்திய அரசு அண்ட் மாநில அரசு ஒத்துழைப்பு இல்லாமல் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிருக்காது. என்னதான் பொலிட்டிக்கலி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும், என்ன ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்காக இருந்தாலும், இது ஒரு ஆர்ட் ஃபார்ம். இந்த படம் நல்லா வந்து மக்களை போய் சேரணுன்றதுக்காக மத்திய அரசும் மாநில அரசும் எனக்கு கொடுத்த ஒத்துழைப்புக்கு மிக மிக நன்றி கடன்பட்டிருக்கேன். ரொம்ப thanks. And மக்கள், ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் இவ்வளோ பெரிய படைப்பாக வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த படத்தோட டைரக்டர் அருண் பிரபு புருஷோத்தமன். இவரோட ப்ரீவியஸ் மூவி நீங்கள் அருவி பார்த்துருப்பீங்க அண்ட் வாழ்வு பார்த்துருப்பீங்க. அது ரெண்டுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றதுனால பெருசாக நோட் நோட் பண்ண பண்ணாமல் இப்போ எல்லாரும் பார்த்துருக்காங்க. அந்த ஸ்டேஜில் வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கல அந்த படத்துக்கு. பட் இந்த படம் வந்து அவரை வந்து இன்னொரு லெவலில் கண்டிப்பாக கூட்டு போயிருக்கு. அண்ட் இதுக்கு இதை தொடர்ந்து அவர் வந்து இன்னும் மேலும் பல பெரிய பெரிய படங்கள் பண்ணி, இந்த டீமே சொல்கிறேன் எல்லாருமே, இந்த படத்தோட கேமராமேன் ஷெல்லி கேரிஸ், அந்த படத்தோட எடிட்டர் ரேமன் அண்ட் இன்னொருத்தர், எல்லாருமே வந்து கண்டிப்பாக பெரிய லெவல் கண்டிப்பாக போக போகிறாங்க. அண்ட் இந்த படத்தில் நடித்த மற்ற சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலாக இருக்கணுன்றதுக்காக ரொம்ப பயங்கரமாக பார்த்து பார்த்து ஆடிஷன் பண்ணி டேரக்டர் ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு. இந்த எல்லாரும் சேர்ந்து தான் அந்த படத்தை வந்து உண்மைக்கு மிக நெருக்கமாக ஆக்கியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் பணிபுரிஞ்ச அத்தனை பேரும், கலரிஸ்ட், என்னோட musician musician sound engineers and the entire artist crew எல்லாருக்குமே நான் மிக மிக தாழ்ந்த வணக்கங்கள். ஸோ இந்த படம் மக்களுக்கு முக்கியமான ஒரு பெரிய ஒரு இன்னொரு ஆங்கிள் ஆஃப், நீங்கள் நிறைய படம் பார்த்துருப்பீங்க, ஜென்டில்மேன், முதல்வன், அமைதி படை மாதிரி படம்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த படங்களில் காட்டப்படாத ஒரு ஆங்கிள் இருந்து இன்னும் ரியலுக்கு உண்மைக்கு பொருத்தமாக சிகரெட் இருக்கலாம் நீங்கள் இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆக்சுவலி உண்மைக்கு மிக மிக நெருங்க நெருங்கிய விதத்தில் வந்து இந்த படத்தை அருண் பிரபு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக பார்க்காத நிறைய மவுத் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து இந்த படம் பெருசாக மக்களை போய் சேர்ந்துட்டு இருக்கு. இதை பார்க்குறவங்களும் இன்னும் வந்து பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த படத்தை வெற்றி பெற செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. எந்த ஒரு படமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணாலும் மக்களை போய் சேர்றது வந்து தான். அதுக்கு நான் படம் எடுத்துடலாம், ஈஸி தான், காசு போட்டுடலாம், படம் எடுத்துடலாம். மக்கள்கிட்ட கொண்டு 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 போய் சேர்க்கணும் இல்லையா? அது வந்து மிக பங்கு முக்கிய முக்கிய பங்கு வகித்த எம்எஸ்எம் செண்பகமூர்த்தி சார் அவர்களுக்கும் அந்த நிறுவனத்திற்கும் ராஜா சாருக்கும் மிக்க நன்றி. அண்ட் இந்த படத்தை தமிழக தமிழக விநியோகஸ்தர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வினோத் சாருக்கும் என்னோட மிக்க நன்றி. இவர் வந்து குடும்பஸ்தன் படத்தோட ப்ரொடியூசர், நம்ம கோயம்புத்தூர்காரர் தான். So thank you so much sir. So நீங்களாம் இல்லைன்னா இந்த ஒரு பெரிய படம் ரீச் ஆயிருக்காது. Thank you so much. இப்போ நீங்கள் உங்களோட கேள்விகள்லாம்.
விஜய் ஆண்டனினாலே ஸ்பெஷல் தான். இந்த கதைக்களம் வந்து இப்போ புதுசு புதுசா வந்து அமையுது.
சரிங்க சரிங்க.
இருபத்தெட்டாவது படத்துல இந்த மாதிரி ஒரு கதை நடிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். இந்த மாதிரி கதை நடிப்பு எப்படி சேர்ந்திருக்கீங்க?
இல்லை, எனக்கு அருண் பிரபு மேல ஒரு நம்பிக்கை தான் சார் காரணம். அவரோட அருவியை பார்த்து பெரிய ஃபேன் ஆகிட்டேன் அவருக்கு. ஏன்னா ஒரு முதல் படத்துல அவர் கிடைச்ச வாய்ப்புல அவ்வளோ பெரிய அவுட்புட் கொடுக்கறது சாத்தியமே கிடையாது. இப்போ பெரிய பெரிய இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் கூட பெரிய பட்ஜெட்லேயே நிறைய விஷயம் மிஸ் பண்ணும் பொழுது முதல் படத்தை டேரக்டருக்கு வந்து அவர் எப்படி படம் பண்ணுவார் யாருக்குமே தெரியாது. தெரியாத டைம்ல ஒரு ஒரு ரீசன் பண்ணி தான் கொடுக்க முடியும். இன்ஃபேக்ட் நியூ ஆக்டர்ஸ் வச்சு நடிச்ச படம் தான் அருவி. அதில் அவ்வளோ பெரிய அவுட் கொடுத்த அருண் பிரபு மேலே மிகப்பெரிய மரியாதை வந்துருச்சு. இன்ஃபேக்ட் அதை தொடர்ந்து வால் படமும் பார்த்தேன். கண்டிப்பாக இவரால தப்பான படமே எடுக்க முடியாது. இன்னைக்கு இல்லை, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு போனாலுமே அருண் பிரபு அப்படின்னு சொன்னாலே அவரால் அவர் படத்தை நீங்கள் வந்து ப்ராமிசிங்காக வந்து தியேட்டருக்கு பார்த்துடலாம். பயங்கரமான இயக்குனர். நம்மளாம் பேசுகிறோம். நான் நிறைய சத்யஜித் சத்யஜித் ரேன்னு கேள்விப்பட்டிருக்கேன் தவிர நான் ஒன் ஆர் டூ ஷார்ட்ஸ் பார்த்துருப்பேன். எவ்வளோ பெரிய, பட் அவர்னால கூட கமர்ஷியலாக இவ்வளோ தூரம் வந்து ஜனரஞ்சகமான ஒரு படத்தை கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நல்ல டேரக்டர் தான். பட் அதுவும் கமர்ஷியலாக மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதுதான் அருண் பிரபு. அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆக்டர்ஸில் வேலை வாங்கின விதம், கேமரா ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ண விதம், ரைட்டிங் ப்ராசஸ்ஸு எல்லாமே நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்றதுனால இன்னுமே அவர் மேலே உள்ள மதிப்பு மரியாதை எனக்கு கூடி இருக்கு. கண்டிப்பாக is a wonderful actor, director, actor கூட தான். ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அவர் நிறைய டிவி சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். கதை கேட்ட பிறகு இன்னுமே எக்ஸைட் ஆகிட்டேன். நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் வந்து நல்லா வந்துருக்கு.
படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசு, மாநில அரசு, பொலிட்டிக்கல் ரீதியாக போயிட்டு எப்படி அது படத்துல உருவாச்சு, எப்படி?
ஒண்ணுமே இல்லை சார், இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு புனையப்பட்ட ஒரு கதை தான். இந்த படத்தோட மெயின் வில்லன்றது அந்த அபயங்கர்ன்ற ஒரு முக்கியமான கேரக்டர் தான். படத்துல நானுமே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து செக்ரட்டேரியட் அரசியல் சம்பந்தமான மக்கள் கூட பழகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு வெள்ள இப்போ எல்லாரையுமே வந்து ரிலேட் பண்ணி சில பேரை பற்றி பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் முழுக்க முழுக்க கற்பனை தான் எடுத்தோம். ஆக்சுவலாக ஒரு மெயின் ஒரு கேரக்டர் வந்து ஒரு லேடி ஒருத்தங்க வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஒருத்தங்க இருக்கும்பொழுது அவங்கள வந்து சின்ன வயசுக்காரங்களை போட முடியாது. பதினாறு வயசு பொண்ணையோ ஒரு முப்பது வயசு ஆளையோ போட முடியாது. ஏன்னா அவங்க அந்த லேடி கேரக்டர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர், ஒரு அமைச்சர் பெரிய லெவலில் இருக்கும்போது அதுக்கான வயது முதிர்ச்சியோட ஒருத்தங்களை தான் போட முடியும். நாலேஜபிளாக பார்க்கும்போதே தோணணுன்ற ஒருத்தவங்களை நம்ம காசு பண்ண முடியுன்றதுனால ஒருத்தங்களை போட்டோம். போடுறவங்களை வந்து இன்னொருத்தங்களை ரிலேட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மனசுல வந்து யாரையும் தாக்கி பேசணும், தாக்கி பணம் எடுக்கணுன்ற ஒரு நோக்கம்லாம் கிடையவே கிடையாது. காஸ்டிங் வந்து ஆப்டா இருக்கணும், ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கணும் அப்படின்றது அந்த டேரக்டருக்கு நோக்கமா இருந்துச்சு. அதனால வந்து யாரையும் பேசுறாங்க. கண்டிப்பா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிக மிக நன்றி கடன்பட்டிருக்கேன். ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நம்மளாம் ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கின்றது மிகப்பெரிய உதாரணம் வந்து இந்த படத்தோட ரிலீஸ். அவங்களாம் அனுமதிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
தலைமைச் செயலகத்தை மையமா வச்சு இந்த கதை வந்து சொல்லும்போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ம். இல்லை, ப- ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் கதை சொல்றாங்கன்னு முக்கியமான விஷயம் இருக்கு சார். சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதையோ ஜாதியை மையப்படுத்தி இல்லைன்னா ஒரு மதத்தை மையப்படுத்தியே படம் எடுக்கணும்னு சில நோக்கம் இருக்கும் சிலருக்கு. இப்போ Arun Prabhu is completely director, art ஃபார்மாக மட்டும்தான் அவர் வந்து படத்தை பார்க்குறாரு. நானுமே அப்படி தான் பார்க்குறேன். பர்சனலாக என்னோட கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஜாதி அடிப்படையில் மத அடிப்படையில் எந்த ஒரு குறுகிய எண்ணமும் கிடையாது. யாரையும் தாக்கணும், நான் ஒரு பொது மனிதன் அப்படின்ற மாதிரி தான் நான் என்ன பார்க்குறேன். அதே மாதிரி தான் அருண் பிரபுன்றதுனால கம்ப்ளீட்டாக ஆர்ட் ஃபார்ம்ல இந்த படத்தை அவர் சொன்னார். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக அவர் மனசுல வேற எதுவும் இல்லை, டேரக்டாக ஒரு படம் நல்ல- நல்ல படம் எடுக்கணும்னு சொல்றாரு, அதுதான் அவர் நோக்கமா இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்றதுனால தைரியமா கண்ணு மூடி இந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சேன். எடுத்துட்டேன், ரிலீஸ் பண்ணேன். பார்க்குறவங்களும் எல்லாருமே ஒருமித்தமா இது ஒரு ஆர்ட் ஃபார்மாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இது quality of production, quality of performance எல்லாமே ஜென்யூனா இருக்குன்றதுனால யாருனாலையும் வந்து தவறான கட்டத்தில் பார்க்க முடியல. குறிப்பா வந்து அரசு துறையை சார்ந்தவங்க சொல்றேன் நான்.
ஒவ்வொரு வசனங்களும் ரொம்ப ஷார்ப்பா இருந்துச்சு.
ஆமாம் சார். ஆமாம்.
வசனங்கள் வந்து ஒவ்வொரு வசனம் பயங்கர ஷார்ப்பு.
ம்
அதுல வரி வரி போடுறது அதெல்லாம் பயங்கரம் ஷார்ப்பா இருந்துச்சு.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து எந்த ஒரு படம் வெளியே வந்த பிறகு யாராவது அதிக அரசு ஏதாவது யாராவது பார்க்க
ம் இல்லைங்க, இல்லைங்க சார். அதுதான் சார், இப்போ படம் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. ரொம்ப குவாலிட்டியான மூவி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்ட் ஃபார்மாக பார்க்குறாங்க, சினிமாவை சினிமாவை பார்க்குறாங்க. கவர்மெண்ட்டே சினிமாவை சினிமாவை தான் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து அதை நெகட்டிவாக பேசணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அதை நெகட்டிவாக பேசுகிறாங்க ஒழிய கவர்மெண்ட்டே இந்த சினிமாவை தான் பார்க்குறாங்க. எல்லாருமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்கன்ற இந்த படத்துக்கு கவர்மெண்ட்லன்னு சொல்கிறேன், மேபி சென்ட்ரல் ஆர் ஸ்டேட் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணதை தவிர நல்லா இல்லை அந்த மாதிரிலாம் யாரும் ஒரு வரைக்கும் கான்ட்ரவர்சியோ எனக்கு எதிராகவோ படத்துக்கு எதிராகவோ எந்த விஷயமும் I think அவங்கெல்லாம் என் மேலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஜென்யூனான ஃபிலிம் தான் எடுப்பார், மனசுக்கு பட்டதை பேசுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க எல்லா இந்த சைட்ல இருந்துமே எனக்கு வந்து ஒரு துளி கூட ஒரு ஒரு அதிருப்தியோ ஒரு ஒரு வருத்தமோ வரல சார். எல்லாமே ஜென்யூனா என்ஜாய் பண்றாங்க இன்ஃபேக்ட் அந்த படத்தை.
இல்ல நீங்க சொன்ன மணிவண்ணன் சார் அமைதிப்படியா இருக்கட்டும், இல்ல நம்ம சங்கர் சாருடைய முதல்வனா இருக்கட்டும், அவங்க கூட இவ்வளவு சர்ச்சையான அந்த வசனங்கள் அந்த மாதிரிலாம் வரல.
ஆ ம்
ஏன்னா மெயினா தமிழ் தமிழ் சேனலுக்கு காமிச்சு அங்க நடக்கிற பிரச்சனையை காமிக்கும் போது விஜய் ஆண்டனி வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவான மேட்டரை கையில் எடுத்து படம் பண்றாராம்.
ம் இல்ல அப்படி இல்லை சார். இது வரைக்கும் நான் பண்ண படங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு பிச்சைக்காரன் ஒன்றுல வந்து பாத்தீங்கன்னா எஸ் பணம் ஏழை பணக்காரன்ற விஷயத்த பேசியா வந்திருக்கு. பிச்சைக்காரன் டூல அப்படிதான் இருந்துச்சு. கோடியில் ஒருவன் இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அதையும் அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் மூவி தான். எனக்கு எந்த பொலிட்டிக்கல் இன்டென்ஷன் கிடையாது. ப்ளஸ் வந்து என் மைண்ட்ல வந்து ஒரு சமநிலை இருக்கு சார். எல்லாரும் ஒன்று, இஷ்யூ தான் முக்கியம். அந்த இஷ்யூ நல்லவன் வந்து ஒரு திடீர்னு ஒரு கொலை பண்ணிட்டான்னா நல்லவனையும் கைது பண்ணி தானே ஆகணும். அவன் நல்லவன்றதுக்காக விட முடியாது அப்படின்றதுனால அந்தந்த அந்தந்த சர்ச்சையும் அந்தந்த இஷ்யூவும் முக்கியன்றதுக்காக அதுக்காக தான் அப்பப்போ வாய்ஸ் கொடுக்குறத தவிர்த்து I'm not biased person வந்து எல்லாருக்கும் தெரியுதுன்றதுனால சோஃபார் இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. வரவேற்பு வந்துட்டு இருக்கு. எல்லாருமே பாசிட்டிவாக பேசுறேன். இன்ஃபேக்ட் நிறைய முக்கியமான கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் நிறைய பேர்லாம் வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு தான் விஷ் பண்ணிருக்காங்க சோஃபார் எனக்கு.
விஜய் ஆண்டனி படத்துல இது மேல வந்து ஒரு பெரிய ஒரு கோபம் இருக்கலாம்.
சரிங்க சார்.
விஜய் ஆண்டனிக்கு சமுதாயத்துக்குள்ள பெரிய கோபம்.
இந்த சமுதாயத்து மேல இல்லை சார், உலகமே, உலக சமுதாயத்துல ஏழை பணக்காரன் ரெண்டு பெரிய விஷயம் ஒன்று இருக்கு. அதனால ஏழைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பணக்காரங்க நிறைய கவர்மெண்ட்டையும் லாஸையும் எல்லாத்தையும் மிஸ்யூஸ் பண்றாங்கன்றதுனால இப்போ நான் இப்போ இந்த படத்துல பேசப்பட்ட ஒவ்வொரு விஷயமே அது தமிழ்நாடுன்னு நினைக்காதீங்க, ஆந்திரான்னு நினைக்காதீங்க, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியா, ஒட்டுமொத்த உலகம். ஃபாரின்ல இதே கதையை எடுத்தீங்கன்னு சொன்னா அவங்க கோட் சூட் போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க. தவிர்த்து இது கண்டிப்பா தமிழ்நாடு மையப்பத்தி எடுக்கப்பட்டது, இந்திய அரசுக்கு எதிராக இருக்கப்பட்டது அப்படி கிடையவே கிடையாது சார். இது இதே படத்தை நீங்க வந்து இன்னொரு லாங்குவேஜ்ல அடாப்ட் பண்ணா கூட அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அப்படின்றதால இந்தியாவை குறித்தோ தமிழ்நாடு தமிழ்நாட்டை குறித்தோ எனக்கு தனிப்பட்ட கருத்து எதுவும் இல்லை. இது வந்து அரசியல்ன்றது ஒட்டுமொத்த உலக பிரச்சனை. எங்கே இருந்தாலும் வேற ஃபார்மேட்ல இப்படிதான் இருக்கும். அதை வந்து ஒவ்வொரு உலகத்துலையும் ஒரு ஒரு ஊர்லயும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு விஜிலாண்டிய மாதிரி ஒருத்தன் வந்து அதை ஹேண்டில் பண்ணுவான் அப்படின்ற ஒரு பொதுமையான ஒரு பொது படம் தான். தமிழ்நாட்டில் இருக்கப்பட்டதுனால கண்டிப்பா வேஸ்ட் சட்டை போட்டு தானே ஒரு அரசியல்வாதி காட்ட வேண்டியிருக்கும் அப்படி காமிச்சிருக்கோம்.
படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து மிஸ் ஆகிற மாதிரி சீன் இருக்கும். அது பார்ட் டூ அந்த மாதிரி இருக்கும்.
பார்ட் டூ பண்ணிடலாமா? கண்டிப்பா பார்ட் டூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கண்டிப்பா.
சார், அரசியல் பத்தி நீங்க நிறைய பேசுறதுனால இப்ப நடிகர் நிறைய பேசுறதுனால நடிகர் விஜயுடைய எழுச்சி பயணம் எல்லா பக்கம்
ம் நான் நிறைய பேசுறேன்னா இந்த படத்துல இல்லையா?
ஆ, அவரோட கூட்டமெல்லாம் வந்து ஓட்டா மாறாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
போகும்போது மக்கள் கூட்டம் ஜாஸ்தி ஆகுது. ஆனா பொதுவாக வந்து கூட்டம் வரதெல்லாம் ஜெயிக்க முடியாது, ஓட்டம் மாறாதுன்னு ஒரு அரசியல் விமர்சனம் சொல்லும் போது நீங்க வந்து விஜயுடைய விஜயோட இல்ல பொது கட்சிக்காரங்க சொல்லும் போது
யார் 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 சார்? யார் இல்லை சார், ஆள் சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும் சார். அவங்க சொல்றாங்க அவர் அப்படின்னு.
இந்த விஜயோட அரசியல் வருகை வந்து இப்ப ந- இப்ப நகரத்துல எப்படி பார்த்து பாக்குறீங்க?
இல்லை, எல்லாருமே நல்லா நடந்துட்டு இருக்காங்க சார். எல்லா கட்சிகளும் நல்லா நடந்துட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்கு சேவை செய்யணும், அடுத்த எலெக்ஷன்ல போட்டி போட்டு ஜெயிச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ற இன்டென்ஷன் வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இருக்கு. ஏடிஎம்கேக்கு இருக்கு, டிஎம்கேக்கு இருக்கு, இவங்களுக்கு இருக்கு. எல்லாருமே வந்து சரி, எல்லாரையும் நம்ம ஏன் போட்டியாளராக பார்க்கணும்னு தெரியல. ஒரு ஏரியால குப்பை சிந்தி இருக்கு, அதை அள்ளுறதுக்காகவும் அதை க்ளீன் பண்றதுக்காகவும் ஒரு பத்து பேர் ஓடுறாங்கன்னும் போது அவங்களுக்குள்ள ஏன் எனிமிட்டி, அவங்கள ஏன் ஒருத்தரை தாழ்த்தி அவர் குப்பை அள்ளக்கூடாது நான் தான் அள்ளணும், இவர் அள்ளக்கூடாது இவர் தான் அள்ளணும்னு ஏன் பிரிச்சு பேசணும்? வந்திருக்க எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளும் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருமே மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற இன்டென்ஷனோட வர்றதுனால எனக்கு எல்லாருமேலேயும் ஒரு உயிரே கருத்து தான் இருக்கு. எந்த கட்சியா இருக்கட்டுமே, யாரா இருந்தாலுமே எல்லாருமே மக்களுக்கு சேவை செய்ய தான் வராங்க. இது என்ன ஒரு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல சார், நான் பேசுறது புரியுது. எல்லாமே மக்கள் சேவைக்காக வரும்போது இவர் நல்லவர் இவர் கெட்டவர்னு தனித்தனியா யாரையும் பிரிச்சு பார்க்கறேன்னு தெரியல. எல்லாருமே மக்கள் சேவைக்காக வராங்கனால எல்லாரையும் நான் வாழ்த்துறேன், சந்தோஷம், வரவேற்பேன்.
சார், மியூசிக் டைரக்டர்ஸ் பிஆர் பண்றாங்கன்னு சொல்லி அஹ், கொஞ்ச காலமா டாபிக் ஆயிட்டு இருக்கு.
ம்
அதே மாதிரி அஹ், பழைய மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ம் பழைய மியூசிக் டைரக்டர்
இது எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ ஏற்கனவே நிறைய ஒரு சில ஒரு ஒரு சில படம் மட்டும் பண்ணிருப்பாங்க.
சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர்
ஆ
ஆனா ஒரு பெரிய மியூசிக் பண்ணிருப்பாங்க, அது பெரிய ரீச் ஆயிருக்கும். ஆனா அடுத்த படங்கள் இருந்திருக்காது. இப்போ அந்த அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர் தேட ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியா பூரா அதை தேட ஆரம்பிச்சாங்க இப்போ. அது எப்படி பாக்குறீங்க?
ம் இது ஆக்சுவலி எறும்பு ஊற கல் தேயும்ன்ற பழமொழி தான் சார் ஞாபகம் வருது. ஒரு மனுஷன் நினைச்சா, உதாரணத்துக்கு உங்க பேர் என்னப்பா? மாரியப்பன். மாரியப்பன் நினைச்சா அஞ்சு வருஷத்துக்கு மியூசிக் டைரக்டர் ஆக முடியும். மாரியப்பன் அதுக்காக கடினமா உழைக்கணும், தினைக்கு மியூசிக் கத்துக்கணும், கீபோர்டு வாசிக்கணும், அப்புறம் அடி அடி நொறுக்கி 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 வேலை தேடி உடனே வந்து வரவேற்பு கிடைச்ச கிடைச்சிடாத மாரியப்பன். நீங்க பாதி பத்து கதவை தட்டும் போது ஒன்பது பேர் கதவை மூடிடுவான், ஒருத்தன் திறப்பான். சம்டைம்ஸ் நூறு கதவை தட்டும் போது ஒருத்தன் கதவை திறப்பான். அப்படியா மாரியப்பன் முயற்சி பண்ணா கூட கண்டிப்பா நாளைக்கு சக்சஸ்ஃபுல் மியூசிக் டைரக்டர் ஆக முடியும். ஸோ இது வரைக்கும் வந்தவங்க எல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஸோ முயற்சி பண்ணாதவனுக்கு லக்கும் அமையாதுன்றதுனால எல்லாம் முயற்சி பண்ணி தான் வந்திருக்காங்க தவிர்த்து திறமை இல்லாமல் யாரும் வரலன்றது என்னோட கருத்து.
சார், கேபி பாலா வந்து ஃபர்ஸ்ட் நல்லா பண்ணிருக்கும்போது எந்த ஒரு சர்ச்சைகளையும் மாட்டவே இல்லை.
ம்.
ஒரு படம் நடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அவர் மேல நிறைய சர்ச்சைகள் அது எப்படி பாக்குறீங்க?
எப்படி அவரை பத்தி நான் இன்னும் விசாரிக்கணும். இப்போ அவரை பத்தி நீங்க தான் சொல்லணும் எனக்கு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
சார் சார் லாஸ்ட் ஒரே கொஸ்டின் சார். நடிகர் விஜயுடன் இணைந்து விஜய் ஆண்டனி அரசியல் பயணம் செய்வாங்க?
இல்ல, அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக. நான் எல்லாரும் கூட இணைஞ்சிட்டுமா? அப்படி வாய்ப்பு இருக்கா ஜனநாயகத்துல? எல்லா கட்சியிலும் இருக்கு.
ஏன்னா உங்களுடைய படங்கள்ல அந்த
நான் எல்லா கட்சியிலும் இருக்க முடியுமாப்பா? தெரியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை, எல்லாருமே நல்லவங்க தானே. எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நல்ல கொள்கை இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது வரவேற்று வாழ்த்திட வேண்டியது.
ஒரு இசையமைப்பாளர் டைரக்டர் நடிகராக இருக்கும்போது ஏன் அரசியல் வரும்?
வரலாமே. எனக்கு ரொம்ப கம்பல் பண்றீங்களா நீங்களா சேர்ந்து?
ஃபைனல் ஃபைனலாக ஒரு
சார், அவர் அவர் நீங்களா ரொம்ப கம்பல் பண்றீங்களா?
ஃபைனல் சார், லாஸ்ட் என்ன மெசேஜ் பாருங்க.
ஒரு சின்ன ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ், இப்படிலாம் கூட இருக்குமா, இப்படிலாம் கூட செயல்படுமா, இப்படி இப்படி பணம். நிறைய பேர் வந்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, நூறுரூவா, பத்து ரூபா, ஆயிரம் ரூபா பேங்க் வரைக்கும் தான் யோசிச்சிருப்பீங்க. எத்திரியம் என்ன என்ன பிட்காயின்னா என்ன, நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிடையாது. இப்படிலாம் மணி டிரான்ஸ்ஃபர் ஆகுமா ஒரு ஊர்ல இருந்து, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன, அதாவது யாருக்கும் சில செகண்ட் ஹாஃப்ல பல விஷயங்கள் புரிஞ்சிருக்காது. ஏன்னா சாமானிய மக்களுக்கு வந்து நிறைய பிட்காயின், ஆன்லைன் கரன்சி டிரான்சாக்ஷன் தெரியாது. இப்படிலாம் வாய்ப்புகள் இருக்கான்னு ஒரு சின்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அப்புறம் இது வந்து அரசுக்கு எதிராக வந்து ஒரு தனி மனிதன் பண்றக்கூடிய கதை இல்லை. இது வந்து அவன் தரி திரைமறைவா இருந்து ஊர்ல உள்ள பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு மக்களுக்கு ஏதாவது நிறைய விஷயம் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறான். அந்த ஹீரோ வந்து ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறான். சரி, போற போக்குல பத்து பேரை போட்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து டக்குன்னு வந்து ஒருத்தர் வில்லனை எதிர்த்து பண்ற படம் தான். ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு தனி மனிதனுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த படம். இதுக்கு நடுவுல வந்து இது அரசியல் களமா தெரியறதுனால நிறைய அரசியல்வாதிகளையும் அவங்களையும் இவங்களையும் காட்ட வேண்டியிருக்கு. அது வந்து ஒரு கிரியேஷன்னு நீங்க பார்க்கலாம். இது யாரையும் தனிப்பட்ட முறையில தாக்க வந்த படம்லாம் கிடையாது.
Okay sir, thank you.